எப்பயுமே அது கிங் ராசின்னு சொல்றோம்ல, ஒரு குயின் ராசி அப்படின்னு சொல்றோம்ல, தான் முதன்மையானவர்களாக இருக்கணும்.
ம்.
நான் ஒரு ஆளுமைன்னு நிரூபிக்கணும், என்னை சுற்றி பத்து பேர் வந்து பேசணும், என்னை வாத்தியார் கூப்பிட்டு அந்த லீடர்ஷிப்பை கொடுக்கணும், வீட்டில் அப்பாவை கூப்பிட்டு கணக்கு வழக்கு கேட்கணும், அப்பா பாக்கெட்டில் காசு எடுக்கும்போது யாரும் குறுக்க வரக்கூடாது, அந்த அதிகாரம் எனக்கு மட்டும்தான் இருக்கணும், வீட்டில் இருக்கக்கூடிய வரவு செலவெல்லாம் என்கிட்ட சொல்லணும், என்கிட்ட பேசிட்டு தான் நீங்கள் அம்மாட்டையே பேசணும், ஃபர்ஸ்ட்டு நான் தான் பிறந்தேன், எனக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கணும், அல்லது பூர நட்சத்திரத்தில் பிறந்த மூணாவது குழந்தை கூட முதல் ரெண்டு பேரை விட்டுட்டு என்னைய ஃபர்ஸ்ட்டு பாராட்டுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தன்னை வந்து நிரூபிக்கக்கூடிய, தன்னை வந்து முன்னிலைப்படுத்தணுங்கிற குணம் என்பது சூரிய திசை நடக்கும்போதே இவர்களுக்கு வந்துவிடும்.
ம்.
அதுக்கு சூரியனுடைய தயவும் நல்லா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், சூப்பராக இருப்பாங்க. அதுலேயும் இந்த சித்திரை மாதத்தில் பிறந்தவர்களுக்கு சூரிய பகவான் உச்சத்தில் இருப்பார். ரிஷபத்தில் அப்படியே உங்களுக்கு சூரிய பகவான் வைகாசியில் சஞ்சரிக்கிறார். அப்புறம் மிதுனம் அப்படியே சுற்றி வர்றார் இல்லையா. இதில் ஐப்பசி மாதத்தில் பிறந்த சிம்மராசிக்காரர்களுக்கு சூரிய பகவான் நீச்சம் என்ற நிலையை பெறுவார்.
ம்.
அப்ப ராசிக்கு ராசியாதிபதி ஸ்திர ராசிக்கு மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த துலாத்திலே நீச்சம் என்ற நிலையை அடையும் பொழுது அந்த நீசனுக்கு ஸ்தானம் கொடுத்த சுக்கிர பகவான், ஏன்னா உங்களுடைய நட்சத்திராதிபதி, அந்த நீச்சனுக்கு ஸ்தானம் கொடுத்தக்கூடிய சுக்கிர பகவான் ஆட்சி உச்ச நல்ல அமைப்புகளில் இருந்து நீச்ச பங்கம் என்ற நிலையை பெற்றிருந்தால் மட்டுமே தந்தைக்கு பாதகம் இல்லை.